காஷ்மீர் மாநிலம் பூஞ்ச் பகுதியில் விமானப்படை கான்வாய் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 5 வீரர்கள் படுகாயமடைந்த நிலையில் ஒருவர் உயிரிழந்தார். சூரன்கோட் பகுதியில் சனாய் கிராமத்திற்கு அருகே ஷாஷிதார் பகுதியில் இந்திய விமானப்படையின் பாதுகாப்பு வாகனம் சென்று கொண்டிருந்தது. அப்போது வாகனத்தை நோக்கி பயங்கரவாதிகள் திடீரென தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் காயமடைந்த வீரர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு உதம்பூரில் உள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதில் ராணுவ வீரர் ஒருவர் உயிரிழந்தார். மற்றொரு வீரரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. இந்நிலையில் அந்த பகுதியை சுற்றி வளைத்து உள்ளூர் ராணுவம் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளது. மேலும் விமானப்படையும் விசாரணையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டம் ஆவியூர் கல்குவாரியில் சிதறி கிடந்த மருந்துகளை சேகரிக்கும் பணி நிறைவு பெற்றது. ஆவியூர் வெடி விபத்தில் 3 பேர் உயிரிழந்த நிலையில் ஆங்காங்கே வெடிமருந்துகள் சிதறி கிடந்தன. அவற்றை சேகரிக்கும் பணி நடைபெற்றது. ஏற்கனவே 2650 கிலோ வெடிபொருட்கள் சேகரித்து பந்தல்குடியில் உள்ள தனியார் கல்குவாரி கிடங்கில் வைக்கப்பட்டது. இந்நிலையில் 4வது நாளாக நடைபெற்ற சோதனையில் 140 டெட்டனேட்டர்கள் மற்றும் 17 மூட்டை வயர்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இவற்றையெல்லாம் பந்தல்குடியில் உள்ள தனியார் கிடங்குகள் வைக்க வருவாய்த்துறையினர் முடிவு செய்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.